HELLO TNPSC OFFICERS, இந்திய அரசியலமைப்பு உருவாதலின் வரலாறு இது தொடர்பான 11வது வீடியோ தான் இது. சரிங்களா? ஆல்ரெடி 10 வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த சட்டங்கள் எல்லாம் தான் இந்திய அரசியலமைப்பு உருவாகிறதுக்கு ஒரு மெயின் காரணமாக இருந்திருக்கு. ஒவ்வொரு சட்டத்துக்கும் பின்னாடியும் பல மாற்றங்கள் நடந்தது. ஆல்ரெடி முதல் 10 சட்டம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்திய அரசு சட்டம் 1935. இந்த சட்டத்தின்படி பிரிட்டிஷ் இந்தியா, சுதேச அரசு இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கணும்னு நினச்சிருப்பாங்க, பிளான் பண்ணியிருப்பாங்க. பட் அது நிறைவேறியிருக்காது. அதன் பிறகு இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் இந்த 3 பட்டியலும் வந்திருக்கும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே துறைகளை பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டாட்சி நீதிமன்றம் 1937 நிறைவேற்றப்பட்டிருக்கும். இந்திய கவுன்சில் அப்படிங்கிறது கலைக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? பர்மா, ஏடன் இதோடு இந்தியா பிரிச்சிருப்பாங்க. அதாவது பர்மானா மியான்மர். இந்த சட்டம் தான் ரிசர்வ் பேங்க் வர்றதுக்கும் ஒரு காரணமாக இருந்திருக்கும். சரிங்களா? இந்த சட்டம் புதுசாக அரசியலமைப்பு சட்டம் வர வரைக்கும் இது தொடர்ந்து இந்த சட்டத்தின்படி தான் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆல்ரெடி 1919ஆம் ஆண்டு சட்டத்தின்படி மாகாணத்தில் இரட்டையாட்சி அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லி நம்ம படித்தோம் போன கிளாஸில். இந்த கிளாஸில் 1935ஆம் சட்டத்தின்படி இரட்டையாட்சி ஒழிக்கப்பட்டிருக்கும். எங்கள் மாகாணத்தில். அதுக்கப்புறமா அதை மத்தியில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க இரட்டையாட்சியை. சரிங்களா? மாகாணங்களுக்கு அதிக சுயாட்சி வழங்கப்பட்டது இந்த சட்டத்தின்படி தான். 11 மாகாணத்தில் 6 மாகாணத்தில் இரு அவை சட்டமன்றமும் அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த சட்டம் தான். சரிங்களா? உங்களுக்கு இந்த சட்டம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களால் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். சரிங்களா? Thank you.